பரிசுத்த தூதர்கள் ஓயாமல் தோட்டத்திற்கு வருவதும் போவதுமாக இருப்பதை நான் கண்டேன். அவர்கள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவர்களது பொறுப்புகளை குறித்து அறிவுரைகள் கூறி வந்தார்கள். சாத்தானின் எழுச்சியை பற்றியும் வீழ்ச்சியை பற்றியும் சொல்லித் தந்தார்கள். தூதர்கள் சாத்தானை குறித்து எச்சரித்துவிட்டு தங்கள் பொறுப்புகளை சுமக்கும் நேரங்களில் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருப்பதின் அவசியத்தை எடுத்துரைத்தார்கள். தேவ கட்டளைகளுக்கு கொடுக்கக்கூடிய முழுமையான கவனமும் கீழ்ப்படிதலுமே பத்திரமாக இருப்பதின் வழிமுறைகள் என்பதை தூதர்கள் தெளிவுபடுத்தினார்கள். கீழ்ப்படிவதில் கவனமாக இருந்தால் வீழ்ந்து போன எதிரிக்கு அவர்கள் மீது அதிகாரம் இல்லாமல் இருக்கும். ஏவாளின் கீழ்ப்படியாமையை தூண்டுவதின் மூலம் சாத்தான் தனது வேலையை துவங்கினான். அவள் தன் கணவனை விட்டு தனித்து உலா வந்தது முதல் குற்றம். இரண்டாவதாக விலங்கின விருட்சத்தின் அருகாமையில் நடந்து கொண்டு வந்தாள். அடுத்தபடியாக சோதிப்பவனின் சத்தத்திற்கு செவிசாய்த்தாள். இறுதியாக தேவன் உரைத்த அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்ற எச்சரிப்பை சந்தேகித்தாள். ஒருவேளை தேவன் சொல்வது போல் ஒன்றும் நடவாது என்று நினைத்தாள். அவள் கீழ்ப்படியாமையினுள் பிரவேசித்தாள். தனது கரத்தை நீட்டி விலக்கப்பட்ட கனியை பறித்து புசித்தாள். அது கண்களுக்கு இன்பமாயும் வாய்க்கு நல்லதுமாயும் இருந்தது. தேவன் இவ்வளவு நன்மையான காரியத்தை தங்களுக்கு விலக்கி வைத்தாரே என தேவன் மீது எரிச்சல் அடைந்தாள். புசித்த கனியை கணவனிடம் கொடுத்து அவனையும் சோதித்தாள். சர்ப்பம் கூறிய யாவையும் அவனிடம் பகிர்ந்து சர்ப்பம் பேசியதை மிகவும் ஆச்சரியத்தோடு கூறினாள். ஆதாமின் முகக்குறிப்பில் ஏற்பட்ட வருத்தத்தை நான் கண்டேன். அவன் பயத்தோடும் திகைப்போடும் இருந்தான். அவன் உள்ளத்தில் ஏதோ ஒரு போராட்டம். இந்நிலையை உருவாக்கிய எதிராளி யார் என்பது உணர்ந்த அவன் தன் மனைவி மரித்து போவாள் என்பதை அறிந்தான். அவர்கள் இருவரும் பிரிய வேண்டிய சூழ்நிலையை கண்டான். ஏவாளின் மீது அவன் வைத்திருந்த அன்பு பெரிது. முற்றிலும் சோர்ந்து போனவனாக அவளது வேதனையான முடிவை தான் பகிர்ந்து கொள்ள முன் வந்தான். அக்கனியை அவன் வாங்கி துரிதமாக புசித்தான். சாத்தான் பேரானந்தம் அடைந்தான். பரலோகத்திலே சர்ச்சையை உருவாக்கி பலரை தன் வசப்படுத்திக் கொண்டான். வீழ்ந்த அவன் இப்பொழுது பிறரை வீழ்த்த ஆரம்பித்தான். அந்தபடியே ஸ்திரீயை வஞ்சித்தன் மூலமாக புருஷனை வஞ்சித்துக் கொண்டான். ஆதாமும் ஏவாளோடு தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் வீழ்ந்து போனான். மனிதனின் வீழ்ச்சி பரலோகமெங்கும் பரவியது. அனைத்து கின்னரங்களும் அமைதியாகின. தேவ தூதர்கள் துக்கத்தினால் தங்கள் சிரசின் மீதிருந்த கிரீடங்களை இறக்கி வைத்தார்கள். பரலோகம் முழுவதும் சமாதானமற்ற நிலை ஏற்பட்டது. குற்றம் புரிந்த மணமக்களை என்ன செய்வது என்று தீர்மானிக்கும்படி பரலோக குழு கூட்டப்பட்டது. ஜீவ விருட்சத்தின் கனியையும் ஈர்க்கப்பட்டு புசித்து விடுவார்களோ என்று தூதர்கள் அனைவரும் கலங்கினார்கள். ஆனால் தேவன் ஜீவ விருட்சத்தை காக்கும்படி சிறப்பு தூதர்களை நியமித்தார். அத்தோடு மீறியவர்களை தோட்டத்தை விட்டு துரத்தினார். ஜீவ விருட்சத்தை காத்த தூதர்களின் கரங்களில் சுடரொளி பட்டயங்கள் இருந்தன. சாத்தான் இம்முறை வென்றான். பிறரை விழச் செய்தானே.
பரத்திலிருந்து அவன் தள்ளப்பட்டான். பரமானந்தம் அனுபவிக்கும் இடத்திலிருந்து மனிதர்கள் வெளியேற்றப்பட்டனர். தேவனாகிய கர்த்தரால் படைக்கப்பட்ட விலங்குகளிலேயே பாம்பானது மிகவும் தந்திர குணமுள்ளதாயிருந்தது. அது அவளிடம், பெண்ணே, தேவன் உங்களிடம் இத்தோட்டத்தில் உள்ள மரத்தின் பழங்களை உண்ணக்கூடாது என்று உண்மையில் கூறினாரா என்று கேட்டது. அந்த பெண்ணும் பாம்புக்கு, இல்லை, தேவன் அவ்வாறு சொல்லவில்லை. நாங்கள் இத்தோட்டத்தில் எல்லா மரங்களின் கனிகளையும் உண்ணலாம். ஆனால் இத்தோட்டத்தின் நடுவிலுள்ள மரத்தின் கனியை உண்ணக்கூடாது, அம்மரத்தை தொடவும் கூடாது. இதை மீறினால் மரணம் அடைவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் என பதில் சொன்னாள். ஆனால் பாம்போ அவளிடம், நீங்கள் மரிக்க மாட்டீர்கள். தேவனுக்கு தெரியும், நீங்கள் அதன் கனியை உண்டால் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நன்மை தீமை பற்றி அறிவை பெறுவீர்கள், நீங்களும் தேவனைப் போன்று ஆவீர்கள் என்றது. அந்த பெண் அந்த மரம் அழகாக இருப்பதை கண்டாள். அதன் கனியும் உண்பதற்கு ஏற்றதாக இருப்பதை அறிந்தாள். அப்பழம் தன்னை அறிவாளியாக்கும் என்பதை எண்ணி அவள் பரவசம் அடைந்தாள். எனவே அவள் அம்மரத்தின் கனியை எடுத்து உண்டதுடன் அவள் தன் கணவனுக்கும் அதை கொடுத்தாள். அவனும் அதை உண்டான். இதனால் அவர்களின் கண்கள் திறந்தன. அவர்கள் தாங்கள் ஆடையில்லாமல் நிர்வாணமாக இருப்பதை அறிந்து கொண்டனர். எனவே அவர்கள் அத்தி மரத்தின் இலைகளை எடுத்து அவற்றை தைத்து ஆடையாக அணிந்து கொண்டனர். பகலின் குளிர்ச்சியான வேளையில் தேவனாகிய கர்த்தர் அத்தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். மனிதனும் மனுஷனும் அவருடைய சத்தத்தை கேட்டு பயந்து தோட்டத்திலிருந்து மரங்களுக்கு இடையில் தங்களை மறைத்து கொண்டார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் மனிதனை அழைத்து, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், நீர் தோட்டத்தில் நடந்து போவதை கண்டேன், எனக்கு பயமாக உள்ளது, நான் நிர்வாணமாக இருப்பதால் மறைந்திருக்கிறேன் என்றான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் மனிதனிடம், நீ நிர்வாணமாக இருப்பதாக யார் உனக்கு சொன்னது? நீ உண்ண வேண்டாம் என்று நான் கூறியிருந்த மரத்தின் கனியை உண்டாயா என்று அவனிடம் கேட்டார். அதற்கு அவன், எனக்காக உம்மால் படைக்கப்பட்ட இந்த பெண் அந்த மரத்தின் கனியை கொடுத்தாள், நான் உண்டுவிட்டேன் என்றான். பிறகு தேவனாகிய கர்த்தர் பெண்ணிடம், நீ என்ன காரியத்தை செய்தாய் என்று கேட்டார். அதற்கு அவள், பாம்பு என்னை வஞ்சித்து விட்டது, எனவே நான் பழத்தை உண்டு விட்டேன் என்றாள். எனவே தேவனாகிய கர்த்தர் பாம்பிடம், நீ இந்த தீய செயலை செய்தபடியால் மற்ற எந்த மிருகத்தை விடவும் நீ மிகவும் துன்பப்படுவாய். நீ உன் வயிற்றாலேயே ஊர்ந்து திரிவாய், வாழ்நாள் முழுவதும் மண்ணை தின்று உயிர் வாழ்வாய். உனக்கும் பெண்ணுக்கும் பகையை உண்டாக்குவேன். அதோடு உன் பிள்ளைகளுக்கும் அவள் பிள்ளைகளுக்கும் பகை உண்டாக்குவேன். அவள் பிள்ளையின் காலை நீ கடிப்பாய், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொன்னார். பிறகு தேவனாகிய கர்த்தர் பெண்ணிடம், நீ கருவுற்றிருக்கும் போது உனக்கு வேதனையை அதிகப்படுத்துவேன். அதுபோல் நீ பிரசவிக்கும் போது அதிக வேதனைப்படுவாய். உனது ஆசை உன் கணவன் மேலிருக்கும், அவன் உன்னை ஆளுகை செய்வான் என்றார். பின்பு தேவனாகிய கர்த்தர் ஆணிடம், அந்த மரத்தின் கனியை உண்ணக்கூடாது என்று உனக்கு நான் ஆணையிட்டிருந்தேன். ஆனால் நீ உன் மனைவியின் பேச்சை கேட்டு அந்த கனியை உண்டுவிட்டாய். ஆகையால் உன் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். எனவே நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மிகுந்த கஷ்டத்துடன் பூமியின் பலனை பெறுவாய். இந்த பூமி உனக்கு முள்ளையும் களைகளையும் தரும். விளையும் பயிர்களை நீ உண்பாய். உனது முகம் வேர்வையால் நிறையும்படி கஷ்டப்பட்டு உழைத்து உனது உணவை உண்பாய். மரிக்கும் வரை நீ கஷ்டப்பட்டு உழைப்பாய். உன்னை மண்ணால் உருவாக்கினேன். நீ மரிக்கும் போது மீண்டும் மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனென்றால் அவள் உயிரோடுள்ள அனைவருக்கும் தாயாக விளங்குபவள். தேவனாகிய கர்த்தர் மிருகங்களின் தோலை ஆடையாக்கி அவனுக்கும் அவளுக்கும் அணிந்து கொள்ள கொடுத்தார். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ நன்மை தீமை அறிந்தவனாக மனிதன் நம்மில் ஒருவரைப் போல் ஆனான். இப்பொழுது மனிதன் ஜீவ மரத்தின் பழத்தை எடுத்து உண்டால் என்றென்றும் உயிரோடு இருப்பான் என்றார். ஆகையால் அவர்களை தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றினார். ஆதாம் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறி தான் உருவாக்கப்பட்ட மண்ணிலேயே உழைக்கும்படி வலியுறுத்தப்பட்டான். தேவனாகிய கர்த்தர் அவர்களை ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்திவிட்டு அதனை பாதுகாக்க தோட்டத்தின் நுழைவாசலில் கேருபீன்களை வைத்தார். அதோடு தேவனாகிய கர்த்தர் நெருப்பு வாளையும் வைத்தார். அது மின்னிக்கொண்டு ஜீவ மரத்துக்கு செல்லும் வழியை சுற்றி காவல் செய்தது.